குப்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். குப்தர்கள் வந்து ஜிகேல இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஆல்ரெடி படித்தவங்களுக்கு வந்து ஒன் டைம் பாருங்கள், ரிவிஷன் மாதிரி யூஸ் ஆகும். எல்லா பாயிண்ட்ஸுமே நோட் பண்ணியிருப்பேன். புக்கு படிக்கணும் அவசியம் இல்லை, எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் பண்ணியிருப்பேன். இந்த பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, புதுசாக படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ரீகுப்தர், ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர் பார்க்க போகிறோம். குப்த வம்சத்தின் நிறுவி வந்து ஸ்ரீகுப்தர். கடைசி அரசர் வந்து விஷ்ணு குப்தர். கடைசி பேரரசர் வந்து பாலதியா முதலாம் நரசிம்மகுப்தர். குப்த பேரரசை வந்து நிறுவி வந்து ஸ்ரீகுப்தர் தான் ஃபஸ்ட்டு. முதல் பேரரசர் வந்து சமுத்திரகுப்தர். முதல் பேரரசர் வந்து சமுத்திரகுப்தர். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். தேசமுக்தி, மகாராஜா, தண்டநாயகம், இந்த விஷயபதி, இந்த புது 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 வேர்டு இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா கிபி 240லேருந்து 280 வங்காளம் பீகார் பகுதிகள் கைப்பற்றிருப்பார். வங்காளம் பீகார் பகுதிகள் ஸ்ரீகுப்தர். நெக்ஸ்ட்டு கடோத்கஜர். கடோத்கஜர் வந்து 280லேருந்து 319. ரெண்டு பேரும் ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மகாராஜான்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இந்த கல்வெட்டில் வந்து மகாராஜா சொல்லிட்டு அழைப்பாங்க, மகாராஜா சொல்லிட்டு அழைப்பாங்க. நெக்ஸ்ட்டு முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் வந்து 319ல 335 வருவாங்க. 319 335. மூணாவது ஆட்சியாளர் குப்த பேரரசில் வந்து மூணாவது ஆட்சியாளர் யாருன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். இவரோட ஆட்சி பற்றி சாதனை பற்றி மெஹ்ரௌலி இரும்புத்தூண் கல்வெட்டில் வந்து குறிப்பிச்சிருப்பாங்க. மெஹ்ரௌலி இரும்புத்தூண் கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டப்பட்டிருப்பாங்க. இவர் வந்து லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவி என்ற பெண்ணை வந்து மணந்திருப்பாங்க. லிச்சாவி சேர்ந்த குமாரதேவி பெண்ணை வந்து மணந்திருப்பாங்க. இந்த தங்க நாணயத்தில் வந்து இந்த குமாரதேவி பெண் வந்து உருவம் வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. உருவம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து மகாராஜா அதிராஜா, முதலாம் சந்திரகுப்தர் வந்து மகாராஜா அதிராஜான்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சமுத்திரகுப்தர் வருவார். முதலாம் சந்திரகுப்தரோட பையன் தான் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் வந்து 335 to 380 வருஷம் வந்து இவர் வந்து கவிராஜா பட்டம் அழைப்பாங்க. ஏன்னா இசைப்பிரியர், ரொம்ப இசைப்பிரியர். அது வந்து சமுத்திரகுப்தர் வந்து கவிராஜா பட்டம் அழைப்பாங்க. இந்தியன் நெப்போலியன் என்று அழைப்பவர் சமுத்திரகுப்தர் தான். இந்தியன் நெப்போலியன் என்று அழைப்பவரும் சமுத்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் தனது மகனான சமுத்திரகுப்தரை அரசராக வாரிசாக அறிவித்த ஆண்டு வந்து 335. ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க 335. கேட்கலாம். சமுத்திரகுப்தரை அரசராக அறிவித்த ஆண்டு வந்து 335. சமுத்திரகுப்தர் வைணவத்தை சேர்ந்தவர். அவரோட ஆட்சி பற்றி அலகாபாத்தூர் கல்வெட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பிராயகை மெய்கீர்த்திம்பாங்க. பிராயகை மெய்கீர்த்தி சமஸ்கிருத சொல். சமஸ்கிருத சொல்லை வந்து ஆட்சி சாதனை பற்றி இந்த தூண் கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இந்தியன் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார் சமுத்திரகுப்தர். விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர் வந்து விஷ்ணு பக்தர். இவர் வந்து பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணு கோபனை வந்து தோற்கடிக்கிறார். பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணு கோபனை தோற்கடிக்கிறாரு. நெக்ஸ்ட் இலங்கை அரசர், ரொம்ப இம்பார்ட்டன் பாருங்க. பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணு கோபனை தோற்கடிக்கிறாரு. நெக்ஸ்ட் இலங்கை அரசர் வந்து மேகவர்மனை வந்து இலங்கை அரசர் மேகவர்மன் அவர் வந்து மேகவர்மனுக்கு வந்து கயாவில் பௌத்த மடம் கட்ட அனுமதி அளிச்சிருப்பார்.
கயாவில் வந்து பௌத்த மடம் கட்ட வந்து அனுமதி கேட்டிருப்பாங்க மேகவர்மன். அவருக்கு வந்து அனுமதி கொடுத்துருப்பாரு சமுத்திரகுப்தர். பௌத்த மடம் கட்ட வந்து தென்னிந்தியாவை வந்து 12 அரசுகளை தோற்கடித்து கப்பம் கட்ட செய்திருக்காரு. வட இந்தியாவில் 9 அரசுகளை தோற்கடித்திருப்பார். தென்னிந்தியாவில் வந்து 12 அரசுகளை தோற்கடித்து கப்பம் கட்ட வச்சிருப்பார் சமுத்திரகுப்தர். இவர் வந்து பௌத்த அறிஞரை ஆதரித்தார். யாருன்னா வசுபந்து என்ற பௌத்த அறிஞரை ஆதரித்தார். வீணை வாசிப்பது போன்று உருவம் இருக்கும். இவர் தங்க நாணயத்தை வந்து வீணை வாசிப்பது போன்று உருவம், சமுத்திரகுப்தர் தங்க நாணயம் வெளியிட்டிருப்பார். அதில் வந்து வீணை வாசிப்பது போன்று உருவம் இருக்கும் சமுத்திரகுப்தர். இது பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் நடத்திருப்பாங்க. யார் யாருன்னா சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும். சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் ரெண்டு பேருமே சேர்ந்தும் ரெண்டு பேரும் அஸ்வமேத யாகம் ஒரு யாகம் நடத்திருப்பாங்க. எதுக்குன்னா குதிரை வந்து பலியிடுதல், குதிரையை பலியிடுவாங்க. ஏன்னா வந்து போரில் வெற்றி பெற்றாங்க, அதுக்கு வந்து கொண்டாடுவதற்காக இந்த அஸ்வமேத யாகம் வந்து நடத்துவாங்க. கேட்பாங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் இது பண்ணியிருப்பாங்க இந்த யாகத்தை. யாருன்னா சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும். நெக்ஸ்ட் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சந்திரகுப்தர். ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து 375லேருந்து 375 415. ரெண்டாம் சந்திரகுப்தர். ரெண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தரோட பையன் தான் ரெண்டாம் சந்திரகுப்தரும் சகோதரர் ராமகுப்தா. சமுத்திரகுப்தரோட பையன் வந்து ரெண்டு பேர் ரெண்டாம் சந்திரகுப்தரும் ராமகுப்தரும். இப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள வாரிசு உரிமை போர் வந்திருக்கும். ரெண்டாம் சந்திரகுப்தருக்கும் ராமகுப்தருக்கும் வாரிசு உரிமை போர் வந்திருக்கும். ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து வெற்றி பெற்று ஆட்சி புரிப்பார். ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து வெற்றி பெற்று ஆட்சி புரிப்பார். 375 415 5 5 வைப்பாங்க. 5 5 415. சகோதரர் வந்து ராமகுப்தா. இவரோட வருஷம் வந்து 370லேருந்து 375 தான். வந்து விக்ரமாதித்யன் ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து விக்ரமாதித்யன் என்று பட்டம் கொடுத்துருப்பாங்க. விக்ரமாதித்யன் யாருன்னு கேட்டால் ரெண்டாம் சந்திரகுப்தர். வந்து தலைநகர் வந்து பாடலிபுத்திரத்தை வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். பாடலிபுத்திரத்தை வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். இது வந்து கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா சாஞ்சி கல்வெட்டுங்கிறாங்க. இவரை பற்றி நியூஸ் தெரிஞ்சுக்கலாம்னா சாஞ்சி கல்வெட்டு, பஞ்சமண்டலி கல்வெட்டில் வந்து ரெண்டாம் சந்திரகுப்தரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து வெள்ளி நாணயத்தில் இட்டிருப்பார். வெள்ளி நாணயத்தில் இட்டவர் யாருன்னு கேட்டால் ரெண்டாம் சந்திரகுப்தர். இவர் வந்து பௌத்த அறிஞர். இவர் காலத்தில் தான் வந்து யாருன்னா சீனாவை சேர்ந்த பாகியான். இவர் வந்து பாகியான் யாருன்னா பௌத்த அறிஞர் வந்து வந்திருப்பாங்க. இந்த காலத்தில் இந்த ரெண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் வந்து பாகியான் வந்து வந்திருப்பாங்க. இவர் வந்து சமஸ்கிருத கவிஞர் காளிதாசன் வந்து ஆதரிச்சிருப்பார். காளிதாசன் வந்து ஆதரிச்சிருப்பார். இவருக்கு வந்து நிறைய பட்டப்பேர் இருக்குது. விக்ரமன், தேவகுப்தம், தேவராஜன், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வந்து விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், விக்ரமாதித்யன், சிம்க விக்ரமன், சகாரி, நரேந்திர சிம்மர், தேவஸ்ரீ என்ற பட்டம் இருக்குது ரெண்டாம் சந்திரகுப்தருக்கு. இவர் வந்து சாக அரசர்களை தோற்கடித்திருக்காரு. மொத்தம் 400 ஆண்டுகள் சாக அரசர்களை வந்து 400 ஆண்டுகள் வந்து அந்த சாக அரசு வந்து படையெடுத்திருப்பாங்க. அந்த அரசர்கள் வந்து தோற்கடித்திருப்பார். மேற்கு வங்காளம், குஜராத்தை வென்றிருப்பார். சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு வங்காளம், குஜராத்தை வந்து வென்றிருப்பார் ரெண்டாம் சந்திரகுப்தர். இவரை பற்றி பார்த்தீங்கன்னா மெக்ரலி இரும்புத்தூண் கல்வெட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. மெக்ரலி இரும்புத்தூண் கல்வெட்டில் வந்து இவர் சாதனை ஆட்சி பற்றி வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் வந்து குமாரகுப்தா, ரெண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் முதலாம் குமாரகுப்தர் வருவார். வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றிருப்பார். முதலாம் குமாரகுப்தா வந்து சக்கராதித்யா சொல்லுவாங்க. சக்கராதித்யான்னு யாருன்னு கேட்டால் முதலாம் குமாரகுப்தா. நெக்ஸ்ட் வந்து ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கந்தகுப்தர் யாருன்னு கேட்டால் இது வந்து கடைசி பேரரசர் தான் ஸ்கந்தகுப்தர். கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். இவர் வந்து ஹீனர்களை வந்து தோற்கடித்திருப்பார். ஹீனர்களை வந்து படையெடுத்து ஹீனர்களை தோற்கடித்திருப்பார் ஸ்கந்தகுப்தர். பிடாரித்தூண் கல்வெட்டில் வந்து இவரை பற்றி நியூஸ் இருக்கும், செய்தி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாலாதித்யருங்கிறாங்க. இதில் வந்து இவர் வந்து மிகிலகுலருக்கு வந்து கப்பம் கட்ட செஞ்சிருப்பார். மிகிலகுலரை வந்து எதிர்த்து போயிட்டுருப்பார். வெற்றி பெற்று இவரை வந்து கப்பம் கட்ட செஞ்சிருப்பார் பாலாதித்யர். நெக்ஸ்ட் விஷ்ணுகுப்தர். இவர் வந்து யாருன்னு கேட்டால் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் வந்து 540லேருந்து 550, 40லேருந்து 50 விஷ்ணுகுப்தர். ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாம் சந்திரகுப்தர் பார்த்தோம் அவரை வந்து விக்ரமாதித்யன்னு சொல்லுவாங்க. அவங்க அவையில் இருந்த நவரத்தினம் வந்து மொத்தம் 9 நவரத்தினங்கள் இருந்துச்சு. விக்ரமாதித்யன் அவையில் வந்து மொத்தம் 9 நவரத்தினங்கள்லாம் ரொம்ப பெஸ்ட்டானவங்க இருந்தாங்க. பெஸ்ட்டானவங்க நல்லா ஆட்சி புரிந்திருப்பாங்க. அவர் கூட வந்து நல்லா வந்து ஹெல்ப்பாக இருந்திருப்பாங்க. இவர் ஆட்சிக்கு வந்து நல்லா ஹெல்ப்பாக இருந்திருப்பாங்க. 9 பேர் நவரத்தினங்கள்னு பார்ப்பாங்க. காளிதாசர்னா மொத்தம் 9, 1 2 3 மொத்தம் 9 பேர் இருப்பாங்க. காளிதாசர்னா சமஸ்கிருத புலவர், அரிசியன்னா சமஸ்கிருத புலவர். இவங்க அவையில் வந்து விக்ரமாதித்யன் அவையில் வந்து 9 பேர் இருந்தாங்க. அவர் நவரத்னம் சொல்லிட்டு அழைப்பாங்க. காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசியன்னா சமஸ்கிருத புலவர், அமரசிம்கர்னா அகராதியில் ஆசிரியர் சொல்லுவாங்க. தன்வந்திரி ஒருத்தர் இருந்திருப்பார், அவர் மருத்துவர். நெக்ஸ்ட் சன்கு கட்டடக்கலை நிபுணர் வந்து இருந்திருக்காங்க. வராகமிகிரர் வானியல் அறிஞர் இருந்திருக்காரு. வராச்சின்னு இலக்கண ஆசிரியர் சமஸ்கிருத புலவர் வந்து இருந்திருக்காங்க. விட்டலப்பட்டர் இருந்திருக்காரு. அவர் வந்து யாருன்னா விட்டலப்பட்டர்னா மாயவித்தைக்காரர். காகனபானகர் ஜோதிடர் வந்து இருந்திருக்காங்க. ஜோதிடர், மருத்துவ, கட்டடக்கலை நிபுணர், சமஸ்கிருத புலவர், அகராதி ஆசிரியர், வானிலை அறிஞர் எல்லாமே இவரோட அவையில் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேரரசின் விரிவுகள் பார்த்திங்கன்னா குப்தரில் வந்து பேரரசு எப்படி விரிவாச்சுன்னா தேசம் புக்தின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அது உபரிகா சொல்கிறாங்க. தேசம் புக்தி உபரிகா சொல்கிறாங்க. உபரிகா மூன்று உபரிகாக்களுக்கு வந்து மகாராஜா பட்டம் கொடுத்துருப்பாங்க. மூன்று உபரிகாக்களுக்கு மகாராஜா பட்டம் கொடுத்துருப்பாங்க. உபரிகா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. உபரிகான்னு மகாராஜா எப்படி சொல்கிறாங்கன்னா தாமோத்பூர் கல்வெட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தாமோத்பூர் கல்வெட்டில் வந்து உபரிகாலாம் வந்து ஆளுநர் வந்து உபரிகளை வந்து பார்த்துக்க ஆளுநர் நியமிச்சிருப்பாங்க. தேச முக்தினா மாநிலம். நெக்ஸ்ட் அது வந்து மாநிலம் வந்து மாவட்டம், மாவட்டம் கிராமம் அப்படியே வந்து பிரிச்சிருப்பாங்க. மாநிலம், ஆளுநர், மாநிலம். இப்போ உபரிகானா ஆளுநர் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் மாநிலம், மாவட்டம், கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. விஷயா மாவட்டம், விஷயாபதிக்கு வந்து பார்த்துக்குவாங்க. மாவட்டத்தை வந்து விஷயாபதிக்கு பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் கிராமம் பிரிச்சிருப்பாங்க. அதாவது கிராமிகா கிராமத்தை பிரிச்சிருப்பாங்க. கிராமிகா, கிராமத்தி, அஷா பிரிச்சிருப்பாங்க. மாவட்டம்லாம் பார்த்திங்கன்னா விதி, பூமி, பதக இதெல்லாம் பேர் சொல்லி அழைப்பாங்க. மூன்று உபகாரிகளுக்கு வந்து மகாராஜா பட்டம்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. தாமோத்பூர் செப்பேட்டில் வந்து சொல்லிடுறாங்க. பொருளாதார நிலையை பற்றி தாமோத்கர், காமந்தகர். இந்த தாமோத்பூர் செப்பேடு நிறையா செப்பேடு இருக்குது, கல்வெட்டு இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். தாமோத்பூர் செப்பேடு வந்து மூன்று உபகாரிகள் மகாராஜா பட்டம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த செப்பேட்டில் தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா பொருளாதார வந்து காமாந்தகர் சொல்கிறாங்க. நிதிசாரத்தில் ஒரு நூலில் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நூல் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த குப்தர் ஆட்சி கால கருவூல முக்கியம் வருமான வழி பற்றி, இது வருமானம் எப்படிலாம் வந்துச்சு சொல்லிட்டு நூலை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த அரசு ஆவணங்களை பராமரித்தது யாருன்னு சொல்லிடுறாங்கன்னா குப்தர் காலத்தில் அரசு ஆவணங்களை பராமரித்ததுன்னா அக்ஷபதல திக்ரிதாங்கிறாங்க. இவங்க தான் வந்து அரசு ஆவணங்களை பராமரித்தவர். இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லி அழைப்பாங்க. காலாட்படை தளபதி, குதிரைப்படை தளபதி, பாலாதி கிருத்தியா காலாட்படை தளபதி இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு மகாபாலதி கிருத்தியா, பாலாதி கிருத்தியா, மகாபாலதி கிருத்தியா வந்துன்னா குதிரைப்படை தளபதி இருந்திருக்காங்க. மகா பிரதிகானா அரண்மனை காவலர்கள் இருந்திருக்காங்க. சத்யத பகதா அரச சமையல்கரை கண்காணிப்பாளர் இருந்திருக்காங்க. சமையல்கரை கண்காணிப்பு இருந்திருக்காங்க.
துடாக ஒற்றர்கள் இருந்திருக்காங்க. துடாகனா ஒற்றர்கள் இருந்திருக்காங்க. வேளாண்மை பார்த்திங்கன்னா வேளாண்மை வந்து காளிதாசர் சொல்லியிருக்காரு. என்னன்னா குப்த காலத்துல வந்து தென்பகுதியில் வந்து மிளகு ஏலம் வந்து இருந்துச்சு சொல்லியிருக்காரு காளிதாசர். நெக்ஸ்ட்டு வராகமிகிர சொல்லியிருக்காரு. பல மரங்கள் வளர்படி இருந்துச்சு, அப்போ வந்து பல மரங்களாக இருந்துச்சு சொல்லியிருக்காரு வராகமிகிர சொல்லியிருக்காரு குப்த காலத்தில். நெக்ஸ்ட்டு வந்து வேளாண்மை பற்றி பார்த்திங்கன்னா சேஸ்ரா நிலம் சொல்கிறாங்க. இந்த சேஸ்ரானா பயிரிடக்கூடிய நிலம், பயிரிடக்கூடிய நிலத்தெல்லாம் சேஸ்ரான்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. கீழானா தரிசு நிலத்தை சொல்கிறாங்க கிலான. அபரகதானா காடு தரிசு நிலத்தை வந்து அபரகதான்னு சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு அழைக்கிறாங்க குப்த காலத்தில். வஸ்தின்னு சொல்கிறாங்க. வஸ்தினா குடியிருப்புக்கு ஏற்ற நிலம், குடியிருப்பு வஸ்தி, வாஸ்து குடியிருப்பு, காடுனா அபரகதா, கீழானா தரிசு. நெக்ஸ்ட்டு கபட சகாரா. கபட சகாரா மேய்ச்சல் நிலம். இங்கே ரெண்டு வகை வணிகர்கள் வந்து இருந்திருக்காங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு வகை வணிகர்கள், சிரசி சர்தவாகான்னு ரெண்டு வகை வணிகர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வரி, எப்படி வரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. விளைச்சலில் ஒன்று வரி வந்து வசூலிச்சிருக்காங்க குப்த காலத்தில் வந்து. விளைச்சல் வந்து 6ல் 1 பங்கு வசூலிச்சிருக்காங்க. அவங்க வந்து பாகான்னு சொல்கிறாங்க. அரசருக்கு பழம் விறகு விற்பவர், அரசருக்கு பழம் விறகு விற்பவர் போகான்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட கால இது வந்து பார்த்தா கிளையில் வந்து கரா இருந்திருக்காங்க. ஒடுக்குமுறை வரி இருந்துச்சு, அது பள்ளிங்க. ஒடுக்குமுறை வரி பள்ளின்னு சொல்கிறாங்க. காவல் வரி, நீர் வரி, காவல் வரி, நீர் வரி, நீரில் வரி கொடுத்துருக்காங்க. அது உதயங்கா. உபரிகான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உபரிகான்னு இருந்திருக்கு, எதுக்குன்னு சொல்லலை. நெக்ஸ்ட்டு சடங்குகளுக்கு விதிக்கப்பட்டது வாத பூதா வரி கொடுத்தது. இதெல்லாம் வரி பேர். வாகா, போகா, காரா, பள்ளி, உதயங்கரா. சடங்குகளுக்கு விதிக்கப்பட்டது வாதபூதா. நெக்ஸ்ட்டு கலைப்பை வரி இருக்குது. நெக்ஸ்ட்டு சுல்கா சுங்க வரி இருந்திருக்கு. ஹிரண்யா, ஹிரண்யானா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்பட்ட வரி. ஹிரண்யானா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்பட்ட வரி இது ஹிரண்யா. லோக சிற்பம் பீகார் நாலந்தா இல்லாத லோக சிற்பம் வந்து தெரிஞ்சுக்கலாம். புத்த சிலை வந்து 18 அடி செம்பு சிலை வந்து இருந்துச்சு சொல்கிறாங்க. செம்பு சிலை வந்து இருந்துச்சு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சுல்தான் கஞ்ச் இடத்துல வந்து 7 அடி புத்த சிலை வந்து இருந்துச்சு. 7 அடி புத்த சிலை இருந்துச்சு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஓவியங்கள் வந்து இருந்துச்சு. அஜந்தா சுவர் ஓவியம் இருந்துச்சு. மட்பாண்டங்கள் இருந்துச்சு. சிறப்பு மட்பாண்டங்கள், சிவப்பு மட்பாண்டங்கள் வந்து குப்த காலத்துல வந்து இருந்துச்சு சொல்கிறாங்க. சிவப்பு மட்பாண்டங்கள்.